Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, 4 பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 22ஆம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul TV ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் ரிஷப ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி சொல்றாங்க. ஏன்னா இந்த ராசி பாருங்க, பொதுவாக ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையா நிற்கக்கூடிய ராசி. எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசிக்காரா தான். அது மட்டும் இல்லாம நிறைய கற்பனை திறன் பயங்கரமா பண்ணுவாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. கற்பனை பயங்கரமா இருக்கும். கற்பனை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசி என்பர்கள். ஏன்னா கற்பனை கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியில உச்சமாகிறார். அப்ப குடும்பத்தை தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரங்க. கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி உங்களுக்கு இப்ப நடக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா பொதுவா பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களோட லக்ன புள்ளியை வச்சுதான் நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசைக்காலம் வரும்போது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனால திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை சில பேர் எடுப்பாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த ஆடி மாசம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார் இதை பத்தி பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. அடுத்து மூணாம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ஐந்தாம் பாவத்துல கேது பகவான், 10ஆம் பாவத்துல சனி பகவான்.
கும்பராசியில 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும் தான் மாறுறாங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து 3ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதியானவர். இந்த காலகம் மட்டும்தான் இருக்கு. சுக்கிரனும் புதனும் இணைகிறாங்க. எப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் உங்க ராசி அதிபதி 4ஆம் இடத்துக்கு வர்றது மிக சிறப்பான ஒரு பலன். ரிஷபத்துக்கு இனிமே எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த டைம் என்னை பொறுத்தவரையும் கெட்ட பலன் நான் சொல்றாப்புல ஒரு அமைப்பு கிடையாது. ஏன்னா ஆடி மாசம் உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா பொதுவா பாருங்க, குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்க ராசியில இருப்பது மிக சிறப்பு. இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே அங்கேதான் இருக்கிறாங்க. ஏன்னா லாபஸ்தான அதிபதி உங்க ராசி மேல இருக்கிறார். லாபஸ்தான அதிபதியான குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து செவ்வாயும் உங்க ராசியில இருப்பது மிக சிறப்பு. அப்ப என்னை பொறுத்தவரை ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்றப்போ ஒரு அமைப்பு கிடையாது. நிறைய நல்ல பலன் பார்க்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது. ரிஷபத்தை பொறுத்தவரை எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. ஏன்னா இந்த குரு மங்கள யோகம் ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தை பயங்கரமா கொடுத்துரும். யார் ஜாதகத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து நல்லா இருக்காங்களோ அவங்களும் நல்ல ஒரு யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பாத்துக்கோங்க. இந்த குருமங்கள யோகம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது என்னை பொறுத்தவரை. அதுவும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ரிஷபத்துக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கடகராசியில் இருந்தார், பகை வீட்டுல இருந்தார். அங்கே ஒரு பெருசா சொல்லிக்கிறப்ப ஒரு அமைப்பை கொடுக்கல. ஒரு சில பேருக்கு ஜாதக அமைப்புல பார்க்கும்போது ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பத்துல இருக்காங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டு கிடையாது. வேலை குத்தத்துல ஒரு மாற்றங்கள், படிப்பு கல்வியில மாணவ சரி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல, ஒரு மந்தமான தன்மைகள். ஏன்னா இதுக்கு முன்னாடி புதன் கொஞ்சம் வக்ரமா இருந்தா அப்ப வக்ரமான ஒரு பலனை கொடுத்தாரு. குடும்பத்துல, உங்களுடைய பேச்சுல, படிப்பு கல்வியில, உத்தியோகத்துல, இது எல்லாமே ஒரு சில தடைகளை கொடுத்தார் ரிஷபத்தை பொறுத்தவரை. தொழிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு மந்தமான ஒரு தன்மையை கொடுக்குறாரு. இப்ப சனி பகவான் வேற வக்ரமா வேற ஆயிருக்காரு. 9, 10 வக்ரம் ஆகுது. அப்ப வக்ரமாகும் போது ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்தா யோகமான பலனை கொடுப்பார், யோகம் இல்லைன்னா யோகம் இல்லாத பலனை கண்டிப்பா கொடுப்பாரு. அது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். என்னை பொறுத்தவரையும் இனிமே பெருசா பாதிப்பு இருக்காது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய நல்ல பலனை தான் கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது என்னை பொறுத்தவரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அவர் 3ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, 4ஆம் பாவத்துல கேந்திர யோகத்துல 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. அப்ப உங்களுக்கு ஏன்னா 1க்கும் 6 கூடையவர். நிறைய பேர் நான் வேலைக்கு ட்ரை பண்றேன், வெளியூருக்கு ட்ரை பண்றேன், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றேன், கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு.
என்னை பொறுத்தவரை ரிஷபராசிகளுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் உண்டு. கண்டிப்பா அந்த யோகம் இருக்கக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல டைம் சூப்பரா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் போகணும் நான் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா வீடு இடம் கட்டுறது, வீடு இடம் கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாற்றணும்னா கண்டிப்பா மாற்றக்கூடிய நேரம் ஆடி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த ஆடி மாசத்துல நல்ல ஒரு டைம் சூப்பரா வரும். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்குங்க. இந்த குரு மங்கள யோகம் நகையோ பணமோ வீடோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது ரிஷபத்துக்கு. இந்த குருமங்கள யோகம் நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். ரிஷபரசு என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு நல்ல டைம் சூப்பரா இருக்கு, பாத்துங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா கொடுக்குறாரு. இதை பயன்படுத்தினா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வந்து சேரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வண்டி வாகனத்தில் உள்ள பிரச்சனை, அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த மருத்துவ செலவுகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மெயினாக பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி தடையே கிடையாது. தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது. மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த குருமங்கள யோகம் சூப்பரா இருக்கும். ஒரு பொதுமக்கள்கிட்ட நல்ல ஒரு சூப்பரா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பா கொண்டு போகும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? கண்டிப்பா தைரியமா எழுதுங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே சொல்றேன், அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும், என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து நேர அரசாங்க கிரகமான சூரிய பகவான் வீட்டுக்கு வர்றார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றார். இப்போ மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா வெற்றியை கொடுத்துருவார். அப்ப அரசாங்க தொடர்பு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இல்ல அரசாங்க வேலையில பாக்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்றாங்க பாருங்க, ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ இது எல்லாமே சூப்பரா வரும். என்னை பொறுத்தவரை ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். என்னை பொறுத்த தொழிலில் நல்ல ஒரு எதிர்காலமும் உங்களுக்கு இருக்கு. இதில் நான் எந்த ஒரு பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன். தொழில் ரீதியாக சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்க போறாரு. ஏன்னா சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாருன்னா எல்லாம் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி நட்சத்திரம் தான் நிற்கிறாரு. உங்க ராசியில குரு பகவானுடைய சாரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல தான் போறாரு. அதனால உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில் சார்ந்த விஷயம் இந்த சனி வக்ரமான காலத்துல நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இதே சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தை கொண்டு வந்து காட்டும். மற்றபடி பார்த்தா எந்த ஒரு தடையும் வராது.
மற்றபடி பார்த்தா வழக்கு பிரச்சனை, எந்த வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி உள்ள கலவ பிரச்சனைகள், ஒரு மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம், இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க அரசியல் ஃபீல்டுனா சொந்தம் இதை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. மருத்துவ ஃபீல்டு, மெயினாக கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இந்த டைம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. இல்லை எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நல்லா எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. அதே மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், எல்லாமே நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு யோகமான நேரமாக உங்களுக்கு அமையுது. அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பெருங்கொண்ட பண லாட்ரி யோகத்தை பற்றி நிறைய பேர் ஜாதகம் பார்த்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு உண்டு. ஏன்னா வெளிநாட்டை வெளியில் உள்ளவங்க கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. இதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த யோகம் கிடைக்கும். ஏன்னா பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், அழகான ஒரு எதிர்காலம், சூப்பரான எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. பெண்கள்லாம் என்னை பொறுத்தவரை எந்த வேலையாக இருக்கட்டும், உத்தியமாக இருக்கட்டும், எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. கார்த்திகையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அழகா கொடுக்குறாரு இந்த காலகட்டம் பாருங்க. புதுசா பாருங்க, மூணாம் இடத்துல சூரியன் இருக்காரு. இதே நாலாம் பாவத்துக்கு போறாரு. நாலாம் பாவத்துக்கு 15, அதாவது மூணாம் பாவத்துல நாலாம் பாவத்துக்கு வந்துடும். ஆடி மாசம் ஃபுல்லா சூரியன் அங்கே தான் இருப்பாரு. முதல் நட்சத்திரமே என்னது போனா புனர்பூசத்தை குருவோட சாரத்துல போவாரு. அப்போ வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், இடமாற்றம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் ஒரு அனுகூலம், இது எல்லாமே கார்த்திகை நட்சத்திரம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ மொழி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் தடை இல்லாமல் தாமதமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலமாக, அரசியல் மூலமான ஒரு மாற்றம் வரும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த வழக்கு பிரச்சனை, இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலையில வெளிநாடு போகிறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு சிறு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நல்லா ஒரு அமைதியான குணம், சாந்தமான குணம், நல்லா கற்பனை பண்ணக்கூடிய குணம், கற்பனைவாதி, நிறைய ஒரு கலையை ரசிக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் உங்களுக்கு. அதே மாதிரி வேலை இடமாற்றம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி, இது சம்பந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு.
ஏன்னா உணவு சம்மந்தப்பட்ட தொழில், பயண சம்மந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுக்குறாரு. அப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்தா எதுவுமே ஒரு தன்னம்பிக்கை விடாம விடாம முயற்சி பண்ணி அதில் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் மனசுல ஓடிட்டே இருக்கும். இவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா நல்ல ஒரு எதிர்காலங்கள் தேடி வருது. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், இதுல எந்த ஒரு தடையும் வராது. ஒரு பயணங்கள் மூலமா வருமானத்தை கொடுப்பாரு, குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பாரு. வண்டி, வாகனம், பூமி இது சம்பந்தமா நல்ல ஒரு யோகங்கள் வரும். மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் யோகா தான் அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய ஆடி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.